அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் தான் தான், இனி அதிமுக ஜெயிச்சா நான் தான் எப்பவுமே சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருந்த எடப்பாடி அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. இத்தனை நாள் அமைதியா இருந்த செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு டெல்லி வரைக்கும் போய் அமித்ஷாவை மீட் பண்ணி பேசியிருக்காரு. இது திடீர்னு ஏன் டெல்லி பயணம், அமித்ஷாவை ஏன் சந்திச்சாரு, என்ன பேசினாங்க? டெல்லியில இருந்து சசிகலா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு முக்கிய டாஸ்க் செய்யற ஸ்லீப்பர் செல் தான் செங்கோட்டையன் அப்படின்னு அதிமுகக்குள்ள எடப்பாடி ஆதரவாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. அது என்ன அவ்வளவு முக்கியமான டாஸ்க் ஸ்லீப்பர் செல்னு சொல்ற அளவுக்கு? தேர்தல் ஆணையம் உள்ள வந்து விசாரிக்கிறதே அதிமுகல எடப்பாடி அவர்களுடைய முக்கிய பொறுப்புக்கான ஆப்பு தான் அப்படின்னு அங்க இருக்க வட்டாரங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது என்ன என்ன நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதிமுகவுடைய உட்கட்சி பூசலை தேர்தல் ஆணையம் தலையிட்டு விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சென்னையில இருக்க உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. என்னதான் நடக்குது அதிமுகல அப்படின்னு போய் பார்த்தோம்னா, அதாவது புகழேந்தி, ராம்குமார், சூரியமூர்த்தி அப்படின்ற மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ரெட்டை இலை சின்னம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மத்த இந்த அதிமுகல இருந்து வெளியே போனாங்க இல்லையா, ஓபிஎஸ், சசிகலா அண்ட் கோ இருக்காங்களே, இவங்களெல்லாம் கலந்து ஆலோசிச்சு தான் நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். இபிஎஸ்க்கு மட்டுமே இந்த இரட்டை இலை வந்து சொந்தம் கிடையாது, இவங்களெல்லாம் நீங்க வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போடுறாங்க. இதை வந்து உடனே எடப்பாடி என்ன பண்றாருன்னா எதிர்த்து ஒரு மனு போடுறாங்க. இவங்கெல்லாம் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை, அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இதுக்காக ஒரு கேஸை அதுவும் தேர்தல் ஆணையத்துல போய் போடுறாங்க? ஏன்னா இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் நீங்க இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆகையால அதிமுகவுடைய உட்கட்சி பூசலுக்கோ இல்லை இந்த இரட்டை இலை சின்னத்தை பத்தியோ தேர்தல் ஆணையம் தலையிடுறதை நீங்க உடனே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தரப்புல இருந்து ஒரு மனு போகுது. இதை விசாரிச்சுட்டு நீதிபதிகள் என்ன பண்றாங்க, சரி ஓகே நாங்க தடை போடுறோம், விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இயரிங் வரும்போது, அந்த கேஸோட இயரிங் வரும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஓபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு அதிமுகல பெருகிட்டு இருக்கு, இந்த சூழல் எப்படி வேணாலும் மாறலாம், அதிமுகல ஒரு மிகப்பெரிய பிளவு இருக்கு, அதனால இவர் இவர் மட்டுமே இந்த சின்னத்தை கொண்டாட உரிமை கொண்டாட முடியாது, ஆகவே அவங்களோட தரப்போடைய நியாயத்தை நாங்க கேட்கணும், அதனால எங்களை நீங்க தலையிடக்கூடாது, நாங்க விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த இதுவும் கிடையாது, நாங்க தலையிடுறதுக்கும் விசாரணை பண்றதுக்கும் எங்களுக்கு முழு உரிமை இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இப்படி சொன்ன உடனே தான் அங்க இருக்க நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, சரி நீங்க விசாரிங்க, இனி அதிமுகவுடைய உட்கட்சி பூசலை தேர்தல் ஆணையம் தலையிட்டு அவங்க இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு கொடுத்துட்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் இதுல தலையிட்டா எடப்பாடி அவர்களுடைய பொதுச் செயலாளர்ன்ற போஸ்ட், அதாவது நீதிமன்றத்துக்கு போய் அங்க போய் இங்க போய் பல பிரச்சனைகளை சந்திச்சு கஷ்டப்பட்டு காப்பாத்தி நானே ராஜா நானே மந்திரி, இனி அதிமுகவில் நான் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அதிமுக ஜெயிச்சா அந்த சிஎம் கேண்டிடேட் நான் தான் அப்படின்னு சொல்லி யாரும் என்ன அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார் பார்த்தீங்களா. என்னை யாரும் அசைச்சிக்க முடியாதுன்னு அந்த அந்த இதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன இவங்க உட்கட்சி பூசல் உட்கட்சி பூசல் சொல்றாங்களே, அப்படி என்னதான் உட்கட்சி பூசல் அப்படி பண்ணா, சின்ன ஒரு புகை இருந்தாலும் இப்ப திடீர்னு அந்த கட்சியில ஒரு பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காரு. யார் அந்த போர்க்கொடியை தூக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் தான். முன்னாடி ஒருத்தர் தர்ம யுத்தம் நடத்தினாரு, இப்ப இவர் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காரு. என்னதான் அந்த போர்க்கொடி அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் முத முத அந்த போர்க்கொடியை எப்படி ஆரம்பிக்கிறாரு பார்த்தீங்கன்னா, அத்திக்கடவூர் அவிநாசி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த அத்திக்கடவூர் அவிநாசி திட்டத்துக்கு இப்ப நடைமுறைக்கு வந்ததுக்காக யாருக்கு பாராட்டு விழானா எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டு விழா. யார் எடுக்கிறாங்கன்னா விவசாயிகள் எடுக்கிறாங்க. இது வந்து எப்படி அது எடப்பாடிக்கு மட்டும் முழுக்க முழுக்க உரித்தாகுது அந்த பாராட்டுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அப்பயும் முதல்வர் காமராசர் அவர்களாலும் மாரப்ப கவுண்டராலும் இந்த இது வந்து தொடங்கப்படுது. அதுக்கப்புறமா அந்த கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே இதை வந்து நடைமுறை கொண்டு வர ட்ரை பண்றாரு. ஆனா ரொம்ப ஒரு கஷ்டமான இதுவா இருந்தா அவரால் முடியல. அதுக்கப்புறம் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதுக்கான நிதியை ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து கொஞ்சம் முயற்சிகள் எடுக்கிறார், ரொம்ப தீவிரமா முயற்சிகள் எடுக்கிறார். அடிக்கல் நாட்டுறது, அப்புறம் எங்கெல்லாம் சந்திக்கிறது, அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் எடுக்கிறாரு. இப்போ திமுக அரசு அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆக இத்தனை பேரோட கூட்டு முயற்சியால வந்த அத்திக்கடவூர் அவிநாசி திட்டத்தை இவர் மட்டும் எப்படி கொண்டாடுறாருன்னு நம்மளுக்கு தெரியல. சரி, ஓகே, நம்மளுக்கே அந்த பிரச்சனை. அந்த அந்த பாராட்டு விழாக்கு தான் செங்கோட்டையன் அவர்கள் போல. ஸோ பிரச்சனை இங்கே தான் அவர் வந்து ஆரம்பிக்கிறார். யாருக்கு? எடப்பாடிக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்குமான பிரச்சனையை அவங்க இங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நீங்க ஒரு முக்கிய ஆளு, நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே நீங்க வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருந்திருக்கீங்க, எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க, அமைச்சராக இருந்திருக்கீங்க, ஜெயலலிதா அம்மையாரோட ஒரு நம்பிக்கைக்குரிய லிஸ்ட்ல நீங்க இருந்திருக்கீங்க. ஆஹ் அது அப்படி இருந்து நீங்க வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க உங்களோட பொதுச் செயலாளருக்கு, நீங்க போகலையே அப்படின்னு கேட்டதுக்கு இவர் வந்து ஒரு காரணம் சொல்றாரு. என்ன காரணம்னா, ஜெயலலிதா அம்மையாரோடைய புகைப்படமும் எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படமும் அன்னி அந்த இதுல வந்து இல்லை, எங்களெல்லாம் இந்த மாதிரி கட்சியில கொண்டு வந்து வளர்த்துட்டதே அவங்க தான், புரட்சி தலைவரும் அம்மா அவர்களும் தான் வளர்த்தாங்க, அவங்களுடைய போட்டோவே இல்லை ஒரு பாராட்டு விழால, இப்போ யாருக்குமே இங்க மதிப்பு இல்லை, அதனாலதான் நான் வந்து போகலை அப்படின்றார். ஜெயலலிதா அம்மையார் இவங்க இவருடைய பர்சனல் நடைமுறையை பார்த்து இவரை ஒதுக்கி வச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் அவர் வந்து சொல்றாரு அவங்க தான் என்ன ஒதுக்குனாங்க, நான் அவங்கள ஒதுக்கல, அவங்க மேல எனக்கு மதிப்பு மரியாதை அதிகம், அதனால அந்த போட்டோ போடாததான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் போகாம நிறுத்திடுறாரு. சரி, இதுக்கு மட்டும் தான் இவர் போகலையா அப்படின்னு பார்த்தா சென்னையில அதிமுகவோட ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையில, அதுக்கும் இவர் போல. டெல்லியில இவங்க ஒரு புதுசா ஒரு அலுவலகம் திறந்திருக்காங்க, அதிமுக கட்சிக்காக ஒரு அலுவலகம் டெல்லியில திறந்திருக்காங்க, அதுக்கும் போல. இப்படி தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில நடக்கிற எந்த இதுக்குமே இவர் வந்து போகாம புறக்கணிச்சுட்டு இருக்காரு. சரி, இவர் மட்டும் தான் புறக்கணிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, அந்த அத்திக்கடவூர் அவிநாசி திட்டம் அந்த இதுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த பாராட்டு விழாக்கு இவர் மட்டும் தான் போகல அப்படின்னு பார்த்தா ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, அந்தியூர், கோபி, பவானிசாகர் இங்கெல்லாம் இருக்க நிர்வாகிகளும் முன்னாள் எம்எல்ஏக்களும் யாருமே போல. செங்கோட்டையன் அவர்களே போல அப்படின்றதுனா இவங்கெல்லாம் போல. மேபி இவங்கெல்லாம் அவருடைய ஃபாலோயர்ஸா இருக்கலாம், அதனால அவங்க போல. இவங்கெல்லாம் போல கட்சியில ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி இந்த இந்த சூழலை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த சமயத்துல நம்ம இன்னொன்னு கவனிக்க வேண்டியதா இருக்கு. என்னதான் எடப்பாடி அவர்கள் இவரை உள்ள கொண்டு வந்து வச்சிருந்தாலும், அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்களை புறக்கணிச்சு வச்சிருந்தாலும், அதுக்கு பின்னால் தங்கமணி அவர்கள் கூட்டிட்டு வந்து அவர் மூலியமா திருப்பி உள்ள வந்தாலும், எடப்பாடி அவர்களும் இவங்க ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. ஸோ அதனால என்னன்னா, நம்ம பார்த்து கூட்டிட்டு வந்தவர் எடப்பாடி, நம்ம எடப்பாடியோட குரு தான் வந்து செங்கோட்டையன். அதனால நம்ம பார்த்து கூட்டிட்டு வந்த ப எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு இந்த கட்சியில ஒரு அசைக்க முடியாத ஒரு பொதுச் செயலாளராக ஆயிட்டாரு, ஒரு சிஎம் ஆயிட்டாரு. அன்னைக்கு நம்ம கூவத்தூர்ல இந்த முதலமைச்சருக்கான இது வரும்போது பேரம் பேசும்போது நான் எனக்கு எனக்கு கடனா இருக்கு, என்னால முடியாது, நீங்க எடுத்துக்கோங்க தம்பி அப்படின்னு நான் எவ்வளவு அழகா விட்டு கொடுத்தேன், ஆனா அதை நீ எதுவுமே நான் நினைச்சு பார்க்கலையே அப்படின்னு அவர் வந்து குமுறாரு. ஸோ அது அது மட்டும் இல்லாம இந்த சமாதானப்படுத்த இவர் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. யாரு? எடப்பாடி அவர்கள். ஏதோ பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கு, இதை நம்ம வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஃபோன் மூலியமா சமாதானப்படுத்தவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி சமாதானம் பண்ணும்போது அவர் அடுக்கடுக்கா புகாரா சொல்லியிருக்காரு. ஆஹ் நான் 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 வந்து எப்படி இருந்தாங்க, அம்மா இருக்கும்போது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான இருந்திருக்கேன், ஆனா இன்னைக்கு நான் அப்படிதான் இருக்கேனா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. ஏன் அவர் அப்படிலாம் கேட்கிறாருன்னா, அதாவது திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவி அறிவிச்சாங்க பார்த்தீங்களா, அப்ப இவருக்கு வந்து எந்த தகவலுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாம அவருடைய மாவட்டம் சேர்ந்த ஒரு எம்எல்ஏக்கு இவர் என்ன பண்றாங்கன்னா அமைப்பு பொருளாளர் பதவியை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பதவியை அந்த முன்னாள் எம்எல்ஏ கொடுத்துட்டு அவரு கீழே இவர் கட்சி வேலை பார்க்குற மாதிரி, இவர் வந்து கட்சியில எந்த காலத்துல இருந்தோ இருக்காரு செங்கோட்டையன் அவர்கள், ஆனா அவங்க அந்த இப்ப வந்த ஆளுங்க கீழே நான் வேலை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இவரோட மனநிலை இருக்கு. ஸோ என்னை தொடர்ந்து இந்த கட்சியில வந்து நீங்க ஓரங்கட்ட பாக்குறீங்க, புறக்கணிக்கிறீங்க அப்படின்ற அதிருப்தியிலே இருந்திருக்காரு. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் எப்படி எடப்பாடிக்கு நம்ம செக்கு வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சவரு தன் கடனெல்லாம் அடைஞ்ச பிறகு மேலே வந்துடலாம், சசிகலா மேடம் மூலியமா நம்ம மேலே வந்துடலாம்னு நினைச்சாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் சசிகலாவையே தூக்கி எறிஞ்சிட்டு ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல உட்காந்துட்டாரு. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கு நடுவுல தான் இவங்க டெல்லியில போய் முக்கியமான ஒரு ஆளை பார்த்துருக்காங்க. அந்த ஆள் யாருன்னா அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்களை இவங்க ஏன் நேர்ல போய் பார்த்தாங்கன்னா, அது அரசியல் ரீதியால ஒன்றும் இல்லை, தங்கமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்காக அமித்ஷா அவர்களை போய் இவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தங்கமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இவங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்காருங்க, இவர் ஒரு நல்லவருங்க, வல்லவருங்க, நாலு தெரிஞ்சவருங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியாங்க உட்காருங்க, இப்போ அரசியல் பத்தி பேசுவோங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு கிளம்பும்போது உங்களுக்கு என்ன வேணாலும் எனக்கு நேரடியாகவே தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு அமித்ஷா அவர்களே வந்து ஆஹ் நம்ம செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட பேசினது நம்ம எடப்பாடி ஐயா காதுக்கு போயிருக்கு. என்னடா இவங்க நம்மளுக்கு தெரியாம போய் டெல்லியில பாக்குறாங்க, அங்க அவங்க வந்து இவங்களோட ஒரு கனெக்ஷன் இருக்காங்க, நம்மளை சுத்தி என்னமோ ஒரு சூழ்ச்சி நடக்குது, நம்ம பதவியை காலி பண்றதுக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது அப்படின்னு இவங்க வந்து எடப்பாடி கணிச்சிட்டாரு. அந்த எரிச்சலும் அவருக்கு இருந்திருக்கு. இந்த சமயத்துலதான் சசிகலா அவர்கள், அதாவது என்னதான் ஜெயலலிதா அம்மையார் இவங்களை கைவிட்டாலும் சசிகலா அம்மையார் கூட இவர் தொடர்ந்து ஒரு நல்லிணக்கமாக தான் இருந்துட்டு இருக்காரு. அவங்களோட விசுவாசத்தை தொடர்ந்து சசிகலா அம்மையார் கிட்ட இவர் காமிச்சிட்டு தான் இருக்காரு. அதுக்காக தான் இப்போ சசிகலா அம்மா கூப்பிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க, தம்பி தம்பி நமக்கு ஒரு பிக் பாஸ் இருக்காங்க டெல்லியில, அந்த பிக் பாஸ் நம்மளுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கு நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா, நம்ம பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு இந்த வேலையை கரெக்டாக செஞ்சிட்டோம்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டையை கழுவின உடனே சரி ஓகே எடப்பாடி இடத்துல நம்ம பொதுச் செயலாளர் ஆயி ஆயிடலாம் அப்படின்னு இவரும் ஒரு முடிவுக்கு வந்து இந்த மாதிரியான அம் அம்ளி தும்ளி வேலை, உட்பூசல் வேலைலாம் இவர் பண்றாரு. அப்படி என்னதான் டாஸ்க் அந்த பிக் பாஸ் இவர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிக் பாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, நான் இங்க இப்போ வந்து தி அதிமுக வந்து மூணா பிரிஞ்சிருக்கு. அதாவது E P S team, O P S team, Sasikala and co அப்படின்னு மூணா பிரிஞ்சிருக்கு. இந்த மூணு டீமையும் ஒரு டீமா மாத்தி ஒரே அதிமுக டீமா கொண்டு வந்துட்டோம்னா நாளைக்கு பிஜேபி, அப்புறம் அதிமுக, அப்புறம் நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பாமக, அதுக்கப்புறம் இப்படி இருக்கிற வேலை போகாத கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம ஒரு பெரிய டீமா ஆயிட்டோம்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை அடிச்சு நொறுக்கிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. இந்த போன தேர்தலில் இவங்க இந்த லிஸ்ட்ல அதிமுக மட்டும் தான் இல்லை, மீதி எல்லாருமே இவங்க ஒன்னா சேர்ந்து தான் இந்த தேர் அந்த தேர்தலை சந்திச்சாங்க போன தேர்தலில். ஆனா அதுல அவங்க எப்படியான வாக்குகள் வாங்கினாங்க, எப்படி சந்திச்சாங்க, எப்படி சந்திச்சு சிரிச்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது வேற கதை. ஆனா அதுல இருந்து ஒரு படிப்பினை எல்லாமே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு அதிமுக மூணா இருந்தது, இன்னைக்கு இதை நம்ம ஒன்னா சேர்த்துட்டோம்னா ரொம்ப பலமாயிடும், அதனால இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா டீம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அதிமுக வலுவான ஒரு இதுவா இருந்தா நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கலாம், அதனால இந்த டாஸ்க்கை நம்ம கண்டிப்பா செஞ்சாகணும் அப்படின்னு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை தான் எடப்பாடி அவர்களுக்கு செங்கோட்டையன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்திருக்காரு. நீங்க வந்து பண்ணுங்க, அவங்கள கூப்பிடுங்க, பேசுங்க, நம்ம வந்து ஒரு டீமா ஃபார்ம் ஆகும். எடப்பாடி அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, சசிகலா அன்கோ உள்ள வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும். அவங்க அயன் லேடி அப்படின்னு சொன்ன அம்மையார் ஜெயலலிதாக்கே என்னெல்லாம் ஏற்படுத்தினாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்மளாம் எந்த மூலைக்கு, அம்மாவுக்கே அந்த கதினா நம்மளுக்கு எந்த, நம்மளாம் எந்த மூலைக்கு, நாளைக்கு நம்மளோட நம்ம தான் இங்க எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய பதவி ஆட்டோமேட்டிக்கா காலி ஆயிடும். இப்ப என்ன நடக்கும்? இபிஎஸ் வந்து தொடர்ந்து இவங்களை ஏத்துக்கலைன்னா என்ன நடக்கும்? அவங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்க. யார் யாரு? ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா, அந்த டீம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதிமுகவை அவங்க கைப்பற்ற பார்ப்பாங்க. ஸோ இதுக்காக தான் தேர்தல் ஆணையம் பின்புறமா வருது அப்படின்னு அங்க இருக்க அந்த தரப்புல இருக்கவங்க சொல்றாங்க. அதாவது எடப்பாடி நேரடியா சசிகலா டீமை உள்ள சேர்த்துக்க மாட்டாரு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, பிஜேபி, அதாவது மேல டெல்லியில இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிக் பாஸோட தயவால பிக் பாஸுக்கு தேர்தல் ஆணையம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்றத நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நடந்த தேர்தல் எல்லாம் தெரிஞ்சிருக்கு, எந்த மாதிரியான ஓட்டு வித்தியாசத்துலலாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு. ஃபேக்கா நாற்பது லட்சம் எழுபது லட்சம் ஓட்டெல்லாம் நாலு மணி நேரத்துல விழுற அளவுக்கான வேலையெல்லாம் தேர்தல் ஆணையத்தை கையில போட்டு டெல்லியில இருக்க பிக் பாஸ் செய்வார். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. ஸோ அதனால இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் மூலியமா ஒரு விசாரணையை வச்சு ஓபிஎஸ் டீமுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்கு, இந்த அதிமுகல இருந்து ஒரு ரெண்டா ப பிளவு இருக்கு, அவங்க எல்லாம் பெரும்பான்மையா இருக்கிறவங்களா ஓபிஎஸ் சசிகலா அவங்களுடைய ஆஹ் வரவு வேணும், அவங்க தலைமையில தான் இந்த அதிமுக வந்து இயங்கணும், இபிஎஸ்ன்ற ஒரு தனிப்பட்ட நபருக்காக இந்த டீம் அதிமுக கிடையாது அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி எடப்பாடி அவர்கள் கையில இருக்க அந்த முக்கிய பொறுப்பை வாங்கி ஓபிஎஸ் கையில கொடுக்கறதுக்கான பெரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் எடப்பாடி அவர்கள் பயப்படுறாரு. அதுக்காக தான் கோர்ட்டுக்கு போனாரு. அவரோட துரதிருஷ்டவசம் கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, இல்ல தேர்தல் ஆணையம் உள்ள இறங்கும், விசாரணை பண்ணும், அதுக்கப்புறமா ஒரு முடிவை சொல்லும் அப்படின்னு சொல்லிருச்சு. ஸோ இப்படி அமைதியா இருந்த செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்குறதுக்கான காரணம் இதுதான். ஸோ இப்போ இப்போ தெரிஞ்சு போச்சுங்களா? இப்போ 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 இவங்க ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஒன்று, எடப்பாடி அவர்கள் சசிகலா தலைமையை ஏற்றுக்கணும். அதாவது எடப்பாடி அவர்கள் சசிகலா அண்ட் ஓபிஎஸ் டீமை உள்ள சேர்த்து அதிமுகவை ஒரே இதுவாக மாத்துங்க, இல்லையா நீங்களும் உங்க ஆதரவாளரும் வெளியே போயிடுங்க, நாங்க அதிமுகவை கைப்பற்றி நாங்க அடுத்த தேர்தலை இந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா இவங்க ஆல்ரெடி சசிகலா அண்ட் கோவும் இவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி இருக்காங்க. அந்த அமமுக கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஆல்ரெடி கூட்டணியில இருக்காங்க. இதெல்லாம் எப்படி சொல்றீங்க நீங்க? ஏன்னா நீங்க இப்ப ரீசெண்டா பாத்தீங்களா, எட செங்கோட்டையன் வந்து சொல்றாரு அத்திக்கடவுர் அவிநாசி திட்டத்துல போட்டோ இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே பறிஞ்சு கட்டிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சொல்றாங்க, ஆமா இவர் எப்படி அந்த இதை ஏத்துக்கலாம், அவருக்கு எப்படி அதெல்லாம் இருக்கும், எங்க அம்மா தானே ஜெயலலிதா அம்மையார் தானே அதுக்கு நிதி ஒதுக்குனாங்க, அவங்களுக்கு தானே முழு பெருமையும் போய் சேரும், இவர் என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு எதுக்கு இந்த பாராட்டு விழா அப்படின்னு இவர் ஓடி வந்து முட்டு கொடுக்குறாரு. ஸோ இப்போ இதுலேயே தெரிஞ்சிருச்சு இதுதான் நடக்க போகுதுன்னு. ஒன்று, இபிஎஸ் அவர்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, அவங்கள தலைமையை ஏற்றுக்கோங்க, இல்லை உங்க ஆதரவாளரை கூட்டிட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு. இதெல்லாம் இல்லாம புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. அப்படி என்னன்னா, ஏ எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு. இப்படி தொடர்ந்து ஆஹ் இந்த மோதல் போக்கு அதிகமாயிட்டே போகுது. தி அதிமுகவுக்குள்ள ஒரு குழப்பமான இது வந்து போயிட்டே இருக்கு. யார் கூட கூட்டணி, யார் தலைமையில, ஒண்ணு ஆகுமா ஆகாதா, இல்ல விஜய் கூட கூட்டணி வைப்பாங்களான்ட்டு. ஸோ அதிமுகக்குள்ள எடப்பாடி அவர்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அடி விழுது, மரியாதை இல்லை, இது இல்லை, அது இல்லைன்ட்டு. ஸோ இப்போதான் ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. இதுக்குள்ளேயே நம்மளுக்கு என்ன நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அவங்க கோபிச்செட்டிப்பாளையம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் அவங்களோட ஆதரவாளரோட சேர்ந்து ஒரு மீட்டிங் இந்த பக்கம் போட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, தேர்தல் ஆணையம் வந்து சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து விசாரிச்சு ஒரு முடிவு சொல்லணும்னு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. அவர் இந்த பக்கம் ஒரு கூட்டம் போடுறாரு, அந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய ஆதரவாளரோடு சேர்ந்து பிப்ரவரி பதினேழாம் பதினேழாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு ஒரு கூட்டம் போடுறாங்க. ஸோ இப்படி எல்லாரும் அவசர அவசரமா ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க. நம்ம வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும், இந்த கூட்டங்கள்லாம் கூடி என்ன பேசி ஒரு முடிவு எடுக்க போறாங்க, கட்சி ஒரே ஒன்னா சேருமா இல்லை இபிஎஸ் ஆதரவாளர்கள் தனியா போவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆட்டம் இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இந்த தேர்தல் களம் ஒரு மிகப்பெரிய விசித்திரமான இதெல்லாம் சந்திக்க தான் போகுது.